我听，我听，来一下。 ஓட்டிக்க எடுத்துக்க எடுத்துக்கா அப்படியே வச்சு ஓட்டிக்க ஓட்டிக்க

何

குடி <laughs>

மா ஆறு எண்பேவை தலைவாய்புடன் தலை பிரச்சனை இணைத்து

ஓடிட மாவச்சதுக்கு ரைட்ல ரைட்ல வந்து ஒரு மாட ஓடு ஓடு ஓடி ஓடு அது மேல போறடா 4 5 6வது இடத்துக்குடா ரைட் ரைட் 207 ப்டுட்

மற்ற நந்தகுமார் போய் சீர்ப்பு கேட்டார் What do you, போது மாடி நின்றுபா நின்றுப்பா மாடி போறா அந்த ஒத்தமான மற்ற

தான கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்க ஏத்தட்ட தானிட்டு கொஞ்சம் ஸ்லோ பண்ணுண்ணே ஆடி ஆடி अरे பஸ் நிக்குது அய்யோ நம்ம 27 வாடி குருமுட்டை முன்னிட்டு எட்டக்குட்டி இருக்கு மாவே மாட்டு வண்டி பார்த்தாயே கொடியசிட்டு வைய

நான்காவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆதி சாரதி கொத்தவரை அஞ்சுதான்

மாவட்டத்திற்கு மாவட்டத்திற்கு மூன்று வண்டிகள் இருபத்தி மூன்று இந்த